ஓம் நமச்சிவாய. என் செல்ல குழந்தையே, இந்த அப்பாவிற்கு தட்சணை கொடுக்க பணமில்லை என்று கலங்குகிறாயா? என் பிள்ளையே, நீ எனக்கு அனுதினமும் தட்சணை கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றாய். நம்பிக்கை, பொறுமை என்னும் இரு தட்சணையை பற்றிதான் நான் இப்பொழுது பேசவில்லை. அதை நீ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நானே எடுத்துக்கொள்வேன். அது நான் உனக்கு கொடுத்த நம்பிக்கை நாணயங்கள். ஆனால் நீ எனக்கு தினமும் தட்சணை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். என் மனதை உருக்கும் காணிக்கை இது. உன் விழிகள் நம்பிக்கையோடு கொடுத்த இந்த கண்ணீருக்கு இணையான தட்சணை ஒன்று இருக்கிறதா? இதில் எனக்கு நிர்மூலமான உன் இதயம் தெளிவாக தெரிகிறது. இந்த விழிநீர் உன் இதயத்தின் கூக்குரல். என்னிடம் உன்னை பரிபூரணமாக ஒப்படைத்த சமர்ப்பணம் இது. என்மேல் நீ வைத்திருக்கின்ற அன்பின் அடையாளம் இது. உன் பக்தியின் வெளிப்பாடு இது. உன்னிடம் பணம் வேண்டும் என்று நான் எப்போதேனும் கேட்டிருக்கிறேனா? பக்தி வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். பக்திக்கு நம்பிக்கைதான் தேவை. நம்பிக்கையோடு என் முன் அமர்ந்து ஒரு இலையை போடு. இலையென்றால் ஒரு புஷ்பத்தை போடு. அதுவும் இல்லை என்றால் ஒரு துளி தண்ணீர் போதும். அல்லது உன் மனம் இறங்கி உருகி நீவிடும் ஒரு துளி கண்ணீர் போதும். உன் பக்தியில் நானும் உன்னுடன் ஐக்கியமாகி விடுவேன். உன் பிரசாதம் எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். பக்தியோடு வைக்கப்படுகின்ற பிரசாதங்களை விட பக்தனுடைய உண்மையான பக்தியே மேன்மையானது. சரி, நீ அனுதினமும் எனக்கு காணிக்கையாக தரும் உன் கண்ணீரை நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று தெரியுமா உனக்கு? உன் கண்ணீரை நான் ஒரு துளி கூட வீணாக்குவதில்லை. உன் விலை மதிப்பற்ற கண்ணீர் துளிகளை எல்லாம் நான் சிற்பிக்குள் சேகரித்து வைத்து கொண்டு அடைகாத்து கொண்டு இருக்கின்றேன். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் முத்துக்களாக மாறும் வரை அதை நான் பாதுகாப்பாக வைத்திருப்பேன். அவை எல்லாவற்றையும் தலை சிறந்த விலை உயர்ந்த முத்துக்களாக மாற்றி சரியான கால நேரம் வரும்பொழுது உன் கைகளிலேயே சேர்த்து விடுவேன். இந்த முத்துக்கள் முக்காலங்களையும் திருத்திவிடும் அற்புத முத்துக்கள். ஆம் செல்லமே, உன் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று முக்காலங்களையும் மாற்றி தரும் உன் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறக்க செய்யும். அதன் மூலம் நல்ல பலன்களை உன் எதிர்காலத்திற்கு கொண்டு வரும். இந்த நிகழ்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டாம் என்பதை அது நிர்ணயித்து கொடுக்கும். உன் எதிர்காலத்தை மெருகேற்றி தரும். இந்த உன் கண்ணீர் முத்துக்கள் உன் வாழ்க்கையையே கரையேற்றிவிடும். எனவே சதா சர்வ காலமும் அழுது கொண்டிருந்தேனே, என் நம்பிக்கை வீணாக போனதா? நான் சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் காலாவதி ஆகிவிட்டதா? எதற்குமே எனக்கு பதில் இல்லையா? எதுவுமே உம்மை கரைக்கவில்லையா அப்பா என்றெல்லாம் இனி நீ புலம்ப தேவையில்லை. நீ மனம் நொந்து மனமுருகிவிட்ட ஒவ்வொரு கண்ணீரும் உனக்கு ஆயிரம் மடங்கு பலன்களாகவே வந்து சேரும். உன் கண்ணீரின் மதிப்பை நீ அறிந்திருக்கிறாயோ இல்லையோ, உன் அப்பா நான் நன்றாக அறிந்திருக்கின்றேன். எனவே எதையும் வீணாக்க மாட்டேன். அதற்காக நீ அழுது கொண்டே இருக்க வேண்டும், உன் கண்ணீரை சிந்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதல்ல பொருள். இதுவரை நீ சிந்திய கண்ணீரை உன் வாழ்நாள் முழுமைக்கும் பலன் தரும். எனவே இனி ஒருபோதும் அழாதே, கவலை கொள்ளாதே. போதும் செல்லமே, எல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும். ஓம் நமச்சிவாய.